அனைவருக்கும் வணக்கம். Anura குமார திசாநாயக்கா ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு ஒரு மாதம் கடந்த நிலையில், அதாவது ஒரு மாதம் கடந்த நிலையில் Anura குமார திசாநாயக்கா பல்வேறு கட்டளைகளை பிறப்பித்து பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது எல்லோரும் அறிந்த விடயம். அவர் பல்வேறு ஊழல் மோசடிகளுக்கு எதிராக, திருடப்பட்ட பொருட்களுக்கு எதிராக, பல்வேறு சட்டங்களுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவது உலகறிந்த விடயம். இதன் கட்டமாக வாகனங்கள், அதாவது சொகுசு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. அதாவது மோ மோசடியான முறையில் அரச சொத்துக்கள் பயன்படுத்திய மோ பல பல வாகனங்கள், அமைச்சர்களுடைய வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கின்றன. அமைச்சர்களுக்கான படிக்கு படி கொடுப்பனவர்கள், அதாவது பென்ஷன் கொடுப்பனவர்கள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அமைச்சர்கள் அல்லது அரசியல்வாதிகள் அல்லது ஜனாதிபதிமார் அவர்களுடைய உத்தியோகத்தர்கள், அவர்களுக்கு கீழே பணிவிடை செய்கின்ற பணியை பணி பணி செய்கின்றவர்கள் பயன்படுத்திய அரச சொத்துக்கள், அரச இல்லங்கள் எல்லாம் பறிமுதல் செய்யப்பட்டு கொண்டு வருகின்றன. இதை இதைவிட பயங்கரவாத செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்கள் கூட கைது செய்யப்படுகின்றார்கள். அண்மையில் பயங்கரவாதத்துக்கு பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப் போவதாக Anura குமார திசாநாயக்கா தேர்தல் காலங்களில் கூறியிருக்கின்றார். ஆனால் அந்த சட்டத்தை Anura குமார திசாநாயக்கா கையில் எடுத்துக்கொண்டு வரார். அந்த அடிப்படையில் மாவீரர் தின கொண்டாட்டங்களின் போது பல்வேறு சர்ச்சைகள் எழுந்தன. தென்பகுதியில் உள்ள அனுராக்கு எதிரான அரசியல்வாதிகள் இந்த இந்த மாவீரர் தின கொண்டாட்டங்கள் சம்பந்தமான சர்ச்சைகளை அனுராக்கு எதிராக திசை திருப்பியிருக்கின்றார்கள். அவர்கள் இனவாதத்தை தூண்டுகின்ற கருத்துக்களை அங்கு பதிவேற்றம் செய்திருக்கின்றார்கள். இந்த நிலையில தான் மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய கட்சியைச் சேர்ந்த Sri Lanka பொதுசன பெரமுனவனுடைய செயலாளர் ரேணுகா பெரேரா என்பவர் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் கைது செய்திருக்கின்றார். அவர் வெளிநாட்டில் நடந்த மாவீரர் தின கொண்டாட்டங்களை பதிவேற்றிவிட்டு இது யாழ்குடா நாட்டில், அதாவது வடக்கு வடக்கு கிழக்கில் நடந்ததாக பொய்யான தகவல்களை பரப்பியதன் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இதைவிட உயர் பாதுகாப்பு வலயங்கள் யாழ் மாவட்டத்தில் பலாலி பகுதியில் பல்வேறு இடங்கள், இராணுவ முகாம்கள் எல்லாம் Anura குமார திசாநாயக்காவால் அதிரடியாக விடுவிக்கப்பட்டு வருகின்றன. அந்த இராணுவ தலைமையகங்களுக்கு கட்டளைகளை பிறப்பித்து இராணுவ தலைமையகங்கள் தங்களுக்குள்ள முகாம்களை மக்கள் மத்தியில், அரச பொதுக்காணிகளில், அரசு தனியார் காணிகளில் இருக்கிற இராணுவ முகாம்கள் அகற்றப்பட்டிருந்தன. தேர்தலுக்கு ஒரு சில தினங்களுக்கு முன்னர் ஆனையிறவு இராணுவ முகாமில் இருந்த இராணுவத்தினர் வீதி சோதனைகளில் ஈடுபடுவது நிறுத்தப்பட்டிருந்தது.
வலிகாம பகுதியில் பலாலி பகுதியில் பல கிலோமீட்டர் நீளமான வீதி மக்களுடைய பாவனைக்காக திறந்து விடப்பட்டது. கோயில்கள் மக்களுடைய வழிபாட்டுக்காக திறந்து விடப்பட்டிருக்கின்றன. பல இடங்கள் மக்களுடைய, அதாவது முப்பத்தி நாலு வருடங்களுக்கு மேலாக பல இடங்கள் திறந்து விடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறான பல நன்மை காரியங்களை Anura குமார திசாநாயக்கா செய்து வந்த போதும் அவருக்கு எதிராக இராணுவத்தினர் செயற்படுவதையும் இன்று காணக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது முக்கியமாக Anura குமார திசாநாயக்கா போடப்படுகின்ற அறிவுறுத்தல்களை இராணுவத்தினர் இங்கே யாழ் மாவட்டத்தில் மதிக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு தற்போது எழுந்துள்ளது. Anura குமார திசாநாயக்கா ஓகே பண்ணினாலும் இராணுவத்தினர் ஓகே பண்ண வேணுமே என்று சொல்லி ஒரு விமர்சனங்கள் எழுந்து வருகின்றது. இது சம்பந்தமான ஒரு சம்பவத்தை நாங்கள் பார்ப்போம். இது சம்பந்தமான காணொலிகளை நீங்கள் பார்ப்பதற்கு எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலியை நீங்கள் தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆக்கபூர்வமான கருத்துக்களை எழுதுங்கள். அருகில் இருக்கிற பெல் ஐக்கோனை அழுத்தி நாங்கள் போடுகின்ற காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வாரான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் காணொலியில் இணைந்து கொள்வோம். வடமராட்சி பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள முகாமில் இராணுவத்தின் இராணுவத்தினரை வெளியேறுமாறு இராணுவ தலைமையகத்தாலும் Anura அரசாலும் உத்தரவிடப்பட்ட போதிலும் இன்னமும் இராணுவத்தினர் வெளியேறவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டு அங்கு பரவலாக காணப்படுகின்றது. ஜனாதிபதி ஜனாதிபதி Anura குமார தலைமையிலான அமைச்சரவை கடந்த மாதம் பதினெட்டாம் தேதி பொறுப்பேற்றிருந்தது. அமைச்சரவை பொறுப்பேற்று சில மணி நேரங்களில் பருத்தித்துறை கற்கோவளம் பகுதியில் தனியார் காணியில் அமைந்துள்ள இராணுவ முகாமிலிருந்து பதினான்கு நாட்களுக்குள் படையினர் வெளியேற வேண்டும் என்ற உத்தரவு இராணுவ தலைமையகத்தால் பிறப்பிக்கப்பட்டது. எனினும் பதினான்கு நாட்களுக்கு மேலாகியும் இந்த முகாம் இராணுவத்தினுடைய பிடியில் இருந்து விடுவிக்கப்படவில்லை. தொடர்ந்தும் அந்த காணியில் தந்த தனியார் காணியில் இராணுவ முகாமும் படையினரும் படையினரினதும் கட்டுப்பாட்டில் உள்ளன. எனவே வாக்குறுதி வழங்கி மக்களை ஏமாற்றாது அங்கிருந்து படையினரை உடனடியாக வெளியேற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர். குறித்த இராணுவ முகாமை அகற்றுமாறும் இராணுவத்தை வெளியேறுமாறும் மக்களும் தமிழ் தேசிய அரசியல்வாதிகளும் கடந்த காலங்களில் பல கவன ஈர்ப்பு போராட்டங்களை நடத்தியிருந்தனர். குறித்த காணியை ஆக்கிரமிக்கும் வகையில் நில அளவீடு செய்வதற்கு பல தடவைகள் முயற்சி செய்யப்பட்டிருந்த போதிலும் மக்களின் எதிர்ப்பால் அந்த கா பணிகள் தடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.